ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பஞ்சபட்சி சோதிடம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பட்சி அதிகார பட்சி. இன்று நீங்கள் துவங்கும் காரியங்கள் அனைத்தும் செயல்கள் அனைத்தும் வெற்றி தரும். ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பஞ்சபட்சி சோதிடம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பட்சி படுபட்சி. நீங்கள் இறை வழிபாட்டில் ஈடுபட அன்போடும் நன்றியோடும் நன்றியோடும் வேண்டுகிறேன். உலக மக்கள் அனைவரும் உடல் நலம், மனநலம், ஆன்ம பலம், தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், ஒழுக்கம், விழிப்புணர்வு, நன்றி உணர்வு, கடமை உணர்வு, பொறுப்புணர்வு, தன்னம்பிக்கை, பொறுமை, தைரியம், மனிதாபிமானம் அனைத்தும் பெற எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றலிடமும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடமும் பிரார்த்திக்கின்றேன்.